குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
வளர்ந்த ஒரு கட்சி சொல்லல, தம்பி நீ ஏன் கூட வான்னு. நேற்று பிறந்த குழந்தை தவழ்ந்து நடக்கும் பொழுது சொல்லுகிறது தூரமா போகணும்னு சொல்லி. It's very surprise. அப்போ அந்த கட்சி மேலே வரணும்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கார் அவர் vijay. ஆகவே 10 பேரோடு அவர் சேர்ந்து போவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. aiadmk ஸ்ட்ராங்காக இருக்குல்ல டிஎம்கே, அதனால் aiadmk. அப்புறம் அதுக்கு தலைமை வந்து பிஜேபி, அப்புறம் vijay கூட சேர்றாருன்னு. யார் சீஃப் மினிஸ்டருங்கிறீங்க? யார் சீஃப் மினிஸ்டர்? இந்த 3 கட்சியில் யார்?
அவங்களுக்குள்ளே ஒரு குளறுபடி வரும்.
ஒன்றும் குளறுபடி. நான் சொல்கிறேன், தலைப்பு செய்தியாக போட்டுக்கோ.
யார் தலைமையில வரும்?
விளையாட்டுத்துறை அமைச்சராக பழனிசாமிக்கு கொடுத்தா பெரிய விஷயம்.
அவர் வந்து பொதுச் செயலாளர் இல்லையா?
எது எங்கே பொதுச் செயலாளர்? அவர் வீட்டில் வேணால் பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கலாம். அதெல்லாம் எடுத்தாச்சு. தேர்தல் கமிஷன் ஒத்துக்கல. அவன் எழுதின லெட்டரில் இங்கே தான் இருக்குது என்கிட்ட டாக்குமெண்ட்லாம், பொதுச் செயலாளர்னு போடலை. டிஸ்பியூட் ஃபைலில் தான் இருக்குது. ரொம்ப பேருக்கு இதை சொல்லி சொல்லி எனக்கு போதுன்னு போயிடுச்சு.
எதை வச்சு vijay சிஎம் ஆவாரு அப்படின்னு சொல்றீங்க?
தலைவர், அம்மா, கேப்டன், பணம் கொடுக்காம வர கூட்டம். ராத்திரி ராத்திரியெல்லாம் காத்திருந்து தலைவரை பார்த்த காலங்கள். அம்மா வராங்கன்னா எழுச்சியாக வந்த கூட்டம். அப்புறமே காசு கொடுக்காம கேப்டனுக்கு ஒரு கூட்டம் வந்து, நான் அதெல்லாம் மாற்றி பேசுகிற ஆள் இல்லை விஜயகாந்துக்காக. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா vijayக்கு வருது இல்லை ஒரு பயங்கரமான கூட்டம்.
அதை என்ன சொல்றாங்கன்னா, vijayக்கு வருவது வந்து அரசியல் களம் வேறு, சினிமா களம் வேறு. ஸோ ரசிகர்கள் கூட்டம் எல்லாம் வந்து ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பல பேருக்கு அது வேட்டா மாறிடுன்ற பயத்தில் ஓட்டா மாறாதுன்றான். கொஞ்சம் ஒரு எலெக்ஷன் வந்தோடனே தெரியும் ஓட்டா வேட்டான்னு. மக்கள் தானே முடிவு பண்ணணும். இளைஞர்கள் இருக்காங்க, ஒரு வீட்டுக்கும் ஒரு இளைஞர் இருக்கார். அந்த அந்த பையனோ அந்த பொண்ணோ என்ன பண்ணும், அவங்க அம்மாவை போய் கன்வின்ஸ் பண்ணி ஒரு ஓட்டு போட சொல்லும். இப்படி தானே நடக்க போகுது. அதனால் வந்து குறைத்து மதிப்பிடுறதே வேண்டான்ற நான். காலம் முழுவதும் பேசாமல் போக போகிறார்கள் என்பதை 2026 தேர்தல் சொல்லும். எல்லா இடத்துலையும் டெபாசிட் போய் ஜனங்க முன்னாடி பேசவும் முடியாது. மக்கள் உதைச்சாலும் வாங்கிட்டு தான் போற நிலைமை வரும். அன்னைக்கு பேசுவாங்க.
இப்போ வந்து ஒரு பேச்சு எல்லா இடங்களையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. tvk தலைவர் vijay அவர்கள் அதிமுக கூட, அதிமுக பிஜேபி அலையன்ஸ்குள்ள வருவாரு, வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்து வைக்கிறாங்க. உங்களது கருத்து?
தவெக வரணும். தவெக ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் விட்டு நாங்கள் வரமாட்டோன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருச்சு. சொன்ன உடனே திருப்பி அடித்தாங்க மறுநாளே. வளர்ந்த ஒரு கட்சி சொல்லலை, தம்பி நீ ஏன் கூட வான்னு. நேற்று பிறந்த குழந்தை தவழ்ந்து நடக்கும் பொழுது சொல்லுகிறது தூரமாக போகணும்னு சொல்லி. It's very surprise. அப்போ அந்த கட்சி மேலே வரணும்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கார் அவர் vijay. ஆகவே 10 பேரோடு அவர் சேர்ந்து போவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இப்படியே வச்சுக்கோமே, இப்போ நம்ம 2 பேரும் நீங்கள் நானும் இதில் பேசிகிட்டு இருக்கோம், பேட்டி எடுத்துகிட்டு இருக்கீங்க நியூஸ் கிளிட்ஸில். இப்படி வச்சுக்குவோம், ஒரு கால் வருதுப்பா கூட்டணி, எது? admk, aiadmk ஸ்ட்ராங்காக இருக்குல்ல டிஎம்கே, அதனால் aiadmk. அப்புறம் அதுக்கு தலைமை வந்து பிஜேபி, அப்புறம் vijay கூட சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. யார் சீஃப் மினிஸ்டருங்கிறீங்க? யார் சீஃப் மினிஸ்டர்? இந்த மூணு கட்சியில் யார்?
அவங்களுக்குள்ளே ஒரு குளறுபடி வரும்.
ஒன்றும் குளறுபடி வராது. நான் சொல்கிறேன், அதை தலைப்பு செய்தியாக போட்டுக்கோங்க.
யார் தலைமையில வரும்?
விளையாட்டுத்துறை அமைச்சராக பழனிசாமிக்கு கொடுத்தா பெரிய விஷயம். இந்த மூணு கூட்டணி, மூணு கட்சியும் கூட்டணி அமைஞ்சா அதனுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராக பழனிசாமிக்கு அமித்ஷா ஒத்துக்கிட்டாருன்னா பெரிய விஷயம். அதை வேணால் vijay ஏற்றுக்குவார், vijay சீஃப் மினிஸ்டர்.
vijay தான்.
அப்படி ஜெயிச்சா அதெல்லாம் நடக்கணும். நம்ம கற்பனைக்கு மீறி தந்து பேசிகிட்டு இருக்கோம்.
சரி,
இது மூணு அப்படி நடந்ததுன்னா vijay சீஃப் மினிஸ்டர் ஆகிடுவார், இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிடுவார்.
அவர் வந்து பொதுச் செயலாளர் இல்லையா?
எது எங்கே பொதுச் செயலாளர்? அவர் வீட்டில் வேணால் பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கலாம். அதெல்லாம் எடுத்தாச்சு. தேர்தல் கமிஷன் ஒத்துக்கலை. அவன் எழுதின லெட்டரில் இங்கே தான் இருக்குது என்கிட்ட டாக்குமெண்ட்லாம், பொதுச் செயலாளர்னு போடலை, பொதுச் செயலாளர்னு போடலை, டிஸ்பியூட் ஃபைலில் தான் இருக்குது. ரொம்ப பேருக்கு இதை சொல்லி சொல்லி எனக்கு போதுன்னு போயிடுச்சு. ஆகவே
அவர் வெளியே அப்படித்தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாரும், அவரை சுத்தி இருக்கவங்க அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க.
தப்பு. திஸ் ஒரு தவறான செய்தியை ராங்லி ரிப்போர்ட்டிங் எலாபரேட்டட்.
ஓகே.
அதனால் வந்து தவறாக சொல்லிக்கிட்டு இருக்கார். அது ஏன் இப்போ எலெக்ஷன் கமிஷனை சொல்ல சொல்லுங்கள் பொதுச் செயலாளர்னு. இப்போ ஹைகோர்ட்டில் மாற்றி அவரே இணை ஒருங்கிணைப்பாளர்னு எழுதி கொடுத்துட்டாரு. அந்த ஜட்ஜி கேட்குறப்போ பிரச்சனையாச்சு. பொய்யான ஒன்று, தவறான ஒன்று. அவருக்குன்னு ஒரு 1-2 ப்ரெஸ்ஸை வச்சுருக்காரு, அதை வச்சு சொல்ல சொல்கிறாரு. அதை பார்த்து எல்லாரும் சொல்கிறாங்க. This things are going on. நீங்கள் அதை நம்பவே முடியாது. ஆகவே அப்படி ஒரு கூட்டணி ஏற்பட்டால் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கே அவர் விளையாட வேண்டியிருக்கும். போய் போய் வரணும், இதை கொஞ்சம் கொடுங்க பார்த்து.
எதை வச்சு vijay சிஎம் ஆவாரு அப்படின்னு சொல்றீங்க?
இல்லை, நீங்கள் மூணு கூட்டணி ஸ்ட்ராங் ஆகும்போது ஒரு கற்பனையாக தானே கேட்டீங்க, கற்பனையாக பதில் சொன்னேன்.
கண்டிப்பா.
ஆனால் அவருடைய எழுச்சி நல்லா இருக்குது. இப்போது இளைஞர்கள் பட்டாலும் எழுந்து வருகிறது.
அவர் பின்னாடி கூட்டம் பலமா இருக்குன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக இருக்குது. நம்ம எதையும் மறுக்க முடியாதுங்க. தலைவர், அம்மா, கேப்டன் 3 பேர். பணம் கொடுக்காம வர கூட்டம் பார்க்கறதுக்கு. ராத்திரி ராத்திரியெல்லாம் காத்திருந்து தலைவரை பார்த்த காலங்கள். அம்மா வராங்கன்னா எழுச்சியாக வந்த கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். அப்புறமே காசு கொடுக்காம கேப்டனுக்கு ஒரு கூட்டம் வந்து, நான் அதெல்லாம் மாற்றி பேசுகிற ஆள் இல்லை விஜயகாந்துக்காக. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வருது இல்லை ஒரு பயங்கரமான கூட்டம்.
அதை என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு வருவது வந்து அரசியல் களம் வேறு, சினிமா களம் வேறு. ஸோ ரசிகர்கள் கூட்டம் எல்லாம் வந்து ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பல பேருக்கு அது வேட்டா மாறிடுன்ற பயத்தில் ஓட்டா மாறாதுன்றான்.
ஓகே.
கொஞ்சம் ஒரு எலெக்ஷன் வந்தோடனே தெரியும் ஓட்டா வேட்டான்னு. மக்கள் தானே முடிவு பண்ணணும். இளைஞர்கள் இருக்காங்க, ஒரு வீட்டுக்கும் ஒரு இளைஞர் இருக்கார். அந்த அந்த பையனோ அந்த பொண்ணோ என்ன பண்ணும், அவங்க அம்மாவை போய் கன்வின்ஸ் பண்ணி ஒரு ஓட்டு போட சொல்லுவோம்.
கண்டிப்பா.
இப்படி தானே நடக்க போகுது. அதனால் வந்து குறைத்து மதிப்பிடுறதே வேண்டான்ற நான்.
திராவிட முன்னேற்ற கழகம் அவர் சில வார்த்தைகள்லாம் பேசுகிறாரு, அது சரியாக இல்லை, அவர் திருத்திக்கணும். ஆனால் திமுக கூட்டணிக்கு ஒரு எதிர்ப்பாக ஸ்ட்ராங்காக ஒருத்தர் அவரே சொல்கிறாருல, திமுகவா தாவேகாவா பார்ப்போன்றாரு.
கண்டிப்பா.
இந்த பாழா போன பழனிசாமி சொல்ல மாட்டேன்றாரு. பாழா போன பழனிசாமி சொல்கிறாரா அண்ணா திமுக திமுகவான்னு? இனிமேல் அவர் பாஜக கூட்டணியா திமுகவான்னு தானே சொல்லணும், தேசிய கூட்டணின்னு. தவறு கிவறி அண்ணா திமுகன்னு தொலைச்சிருவாங்க, டெல்லிக்கு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்க.
யாருக்காவது பயப்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
யாருக்கும் இல்லைங்க, சுத்தமாகவே பயப்படுறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பயப்படுறாங்க. என்ன இருக்குது? ஐயா நான் மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணாதீங்க, இல்லைன்னா நம்ம ஜெயிலுக்கு போகிற நிலைமையில் இருக்கணும். அங்கே பயம். இங்கே கொடநாடு கேஸை அவர் ஒருத்தரை விசாரிக்கிறதே இல்லை, இங்கே பயம். இதெல்லாம் நடக்குது இல்லை.
சரி, vijay வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா கூப்பிடுறாங்களா, இல்ல vijay வந்தே ஆகணும் அப்படிங்கறத வந்து இப்படி மறைமுகமா மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்னுடைய சொந்த கருத்து கேட்டிங்கன்னா வீணாக போயிடுவார். அவர் இன்னொரு கட்சி பின்னாடி போனால் வீணாக போயிடுவார். இந்த தவறுகளை பல தலைவர்கள் அரசியல் செய்து வீணாக போயிட்டாங்க. அதை அவர் செய்ய மாட்டார். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அவரை தேடி பல கூட்டணிகள் சேரும், அவருடைய தலைமையில் தான் அது இருக்கும். நான் தான் முதலமைச்சர்னு அவர் அரசியலில் களத்தில் இறங்கியிருக்கார், அதை மாற்றிக்க மாட்டார்.
யாரு? vijay அவர்கள்.
ஆமாம், அதில் வந்து எனக்கு தெரியும்.
ஓகே.
இல்லைன்னா அங்கே விழுந்தாருன்னா எழுந்திருக்க முடியாது. It's a very கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டிய விஷயம். அவரோட ஒரு பல முக்கியமான தலைவர்கள் இல்லாமல் இருக்கலாம், போக போக சேரலாம்.
ஸோ அவர் தலைமையில தான் கூட்டணி அமையும்.
அவர் ஆமாம், பழனிசாமி அதிமுகவில் ஒரு அணியில் நான் தான் தலைவர்னு இருக்க வரைக்கும் அது vijayக்கு ப்ளஸ் பாயிண்டாக தான் போகும். அவர் சொன்ன மாதிரி திமுகவா தாவேக்காவான்னு போயிடும். ஸோ இவங்க மூணாவது இடத்துக்குலாம் போயிடுவாங்க. ஒரு நேரத்தில் ஜீரோ போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2026 ஜீரோ நிலைமைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள் இந்த ஆளை பார்த்தா ஒரு நம்பிக்கை துரோகின்னு யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. That is very important point.
So காலம் காலமாக காப்பாற்றி வைத்த admk அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், அவங்களாம் எங்க போவாங்க? vijay பின்னாடி போயிருவாங்களா?
கண்களில் தண்ணி விட்டு தடுமாறி இந்த வானோங்கி பறக்கின்ற வள்ளல் தந்த கொடியேந்தி அந்த தொண்டர்கள் ரொம்ப மன உளைச்சல்ல பல இந்த 3-4 லீடருங்க பக்கத்தில் போனவங்க அத்தனை பேரும் சொல்ல ஒன்றா துயரத்தில் இருக்காங்க. வெளியிலே சொல்ல முடியாதுங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் கலங்கி போய் நிற்கிறாங்க. தினமும் அந்த என்னோடய செல்லு சூடாயிடும், அவ்வளோ ஃபோன் கால், என்னென்ன பண்ணுறது நெக்ஸ்ட்டு, ஒருத்தர் தான் போராடிக்கிட்டு இருக்கீங்க, என்னென்ன பண்ணுறது. ஆகவே அவங்க அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் போக முடியாமல் தலைவர் அம்மாவை தூக்கி எறிய முடியாமல் அதிமுகன்ற உயிரோட்டத்தில் இருக்க அத்துணை தொண்டர்களும் அது ஆதரவு மக்களும் வேதனையோடு இருக்கிறார்கள். நான் போக போக தான் அதனுடைய முடிவு வரும். இப்போ சொல்ல முடியாது. I cannot say. I have some plan. நான் சில ஐடியாவோடு இருக்கேன். காலங்கள் காலங்கள் பதில் சொல்லும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்காக ரொம்ப நாள் போயிட மாட்டோம் நாங்கள். நிச்சயமாக காலங்கள் பதில் சொல்லும் டெஃபினட்டாக.
இப்ப ஏடிஎம்கேயோட செயற்குழு நடந்தது, அவர் எதிர்த்து ஒரு ஆள் கூட கேள்வி கேட்கல. ஸோ நீங்க தான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களது கருத்து?
எடப்பாடி பழனிசாமி அணியினுடைய செயற்குழு நடந்தது அப்படியே வச்சுக்குவோம், கரெக்டு தான்.
ஆமா.
ஆனால் உங்களுடைய கேள்வியில் சரியான கேள்வி ஒன்றுன்னா, அடிமைகள் ஒன்று கூட வாய் திறக்கலை.
அது ஒரு செட்டப்பான செயற்குழுன்னு புரியுதா? என்னென்னா, ஒரு நார்மலாக ஒரு செயற்குழு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஜெயக்குமார் ஒரு கேள்வி கேட்டோன்னு என்ன பண்ணுறாரு அவர்? அதில் இல்லை நான் அப்புறமா பதில் சொல்கிறேன்னு தப்பிச்சு போகிறாரு. இந்த கூட்டணி பற்றி பதில் சொல்ல ஒருத்தர் கூட வெளியில் வந்து என்னென்ன செயற்குழு என்ன நடந்தது, பிஜேபிக்கு அலையன்ஸ் பற்றி பேசுனீங்களா சொல்லுங்கன்னா ஒருத்தர் கூட வாயே திறக்கலை. இந்த கேரளாவுக்கு மாடு போவோம் பார்த்துருக்கீங்களா? வண்டியில் அப்படியே கீழே குனிஞ்சிக்கிட்டே இருக்கும். காலையில் வெட்டுப்பட போகிறோன்னு தெரியாது அதுக்கு. இப்படி இப்படி திரும்பி பார்க்காது, அப்படியே இருக்கும். அந்த வண்டியில் ஏற்றி போய்கிட்டே இருப்பான் கேரளாவுக்கு. அது நாளைக்கு மாட்டுக்கறியாக போயிடும் வெட்டி. இது மாதிரி உள்ள ஒருத்தன் கூட இல்லைங்களாங்க. ஒரு சீனியர் லீடர் கிடையாதா? யாருமே பேசாதீங்க, சரிங்க. வெளியில் போய் பேட்டி கொடுக்காதீங்க, சரிங்க. அப்புறம் என்ன தான் பேசுகிறான்னு கேட்குறீங்களா? கிட்ட போய் முந்தானத்து கிஃப்ட்டு வச்சு வீட்டில் விருந்து வச்சிங்கன்னா வந்தோம், ஒரு அமௌண்ட் கொடுத்தீங்க, பேலன்ஸ் அப்புறமா கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இன்றைக்கி கொடுத்துருவீங்கன்னு பார்த்தோம். இல்லை அது வந்துருங்க, நீங்கள் போங்க, அதையும் கவலைப்படுறீங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, அன்னைக்கு கொடுத்துருக்கேன், மீதி அது ஆட்டோமேட்டிக்காக வரும், நான் சொன்னதை செஞ்சிருவோம், அதில் ஏன் போய் நீங்கள் கவலைப்படுறீங்க? அது மாதிரி அடிமைகளாக மாறி எல்லாம் இரும்பு பெட்டிகளாக மாறிடுச்சுங்க. இங்கே வந்து நல்லவங்களே இல்லை. யாராவது ஒருத்தர் எழுந்துச்சு, ஒருத்தரே ஒருத்தர் ஆட்டோமேட்டிக்காக எழுந்துச்சு, இந்த கூட்டணி சரியாக வர மாதிரி தெரியலையாண்ணே, நீங்கள் ஏன் ஒத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு ஏன் அமித்ஷா மாலை போடல, ஏன் ஈக்குவலாக உங்களை ட்ரீட் பண்ணல, எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குண்ணே, ஒன்றியத்தில் நகரத்தில் வட்டக்கழகம் இங்கெல்லாம் மக்களை நாங்கள் சந்திக்க முடியல, ஒரே எல்லா இடத்துலையும் பிரச்சனையாக இருக்குது, நான் இப்படி பேசிட்டேன், அவர் அப்படி ஒத்துக்க மாட்டேன்ட்டார், இவர் பேசிட்டார், ஒருத்தரும் பேசலீங்களே. அடிமைகள்ங்க. இங்கிலீஷில் பாண்டட் லேபர்பா, அந்த அடிமைகள் கூட்டம் இது. ஆகவே இவங்களை யாராவது பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தேன், யாரும் பேசலை. ஆனால் காலம் முழுவதும் பேசாமல் போக போகிறார்கள் என்பதை 2026 தேர்தல் சொல்லும். எல்லா இடத்துலையும் டெபாசிட் போய் ஜனங்க முன்னாடி பேசவும் முடியாது, மக்கள் உதைச்சாலும் வாங்கிட்டு தான் போகிற நிலைமை வரும். அன்னைக்கு பேசுவாங்க, அன்னைக்கு நம்ம வேடிக்கை பார்ப்போம். நீட் ஸ்கில்ஸுக்கும் உங்களுக்கும் வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.